ஐம்பத்தி நாலு கோடிக்கு விலை போன இரண்டே இரண்டு வீரருங்க. அதாவது பதினேழு வருட ipl ஹிஸ்டரியில் வந்துட்டு ஏலத்தில் அதிக விலைக்கு போன ஒரு இந்திய வீரர் இவர் தாங்க. கிரிக்கெட் உலகை, அதாவது ipl கிரிக்கெட் ஹிஸ்டரியவே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு என்றே சொல்லலாம். ஒரு இந்தியன் விக்கெட் கீப்பர், ஓகேவா. அதே மாதிரி நம்ம shreyas Iyer முத முதல் செட்டில் வந்துட்டு Rabada, Iyer, Jos Buttler, Starc, Rishabh, Arshdeep Singh ஆறு வீரர்கள் முதல் செட்டில் வந்தாங்க. அண்ட் அர்ஷதீப் சிங் சிங் தாங்க முதல் செட்டுக்கு வந்தார் முதல் ஏலத்தில். பட் csk விரட்டினாங்க. ஏழு கோடிக்கு csk முட்டாள் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதாவது முட்டாள் ஆக்கிட்டாங்கன்னு வைங்களேன். அதர் டீம் பஞ்சாப் வந்துட்டு எதுக்கு அவரை ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாங்கிற மாதிரி அர்ஷதீப் சிங்கை அவங்களே பதினெட்டு கோடிக்கு பிக் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். கடைசி வரை இவங்க போராடினாங்க. அண்டு கேகேஆர் வந்துட்டு போராடினாங்க. பட் எடுக்க முடியவில்லை என்று தான் சொல்லணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபே எடுத்துட்டாங்க. அண்டு பதினெட்டு கோடிக்கு போயிருக்கார் நம்ம கொண்ட சிறுவன். அதே மாதிரி ipl வரலாற்றில் shreyas Iyer பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கோடிக்கு போனது ஹிஸ்ட்ரிங்க. அதாவது இருபத்தி ஆறு புள்ளியே எழுபத்தஞ்சு கோடி போனார். அதை பிரேக் பண்ணிட்டார். இருபத்தி ஏழு கோடி மொத்தமாக ரவுண்டாக வந்துட்டு rishabh pant இருபத்தி ஏழு கோடிக்கு வந்துட்டு லக்னோ டீம் எடுத்தாங்க. ஆனால் அவர் அவர் ஏலத்தில் கூவும்போது என்னங்க சொல்கிறது, csk ஃபேன்ஸ் தான் ஆரவாரமாக விசில் பண்ணாங்க, எப்படியாவது எடுத்துருங்கன்னு. ஆனால் csk இதுவரை வந்துட்டு தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. முக்கியமான பிளேயரை எடுக்கலை. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். தோனி எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் கடைசியில் அது கரெக்டாக இருக்கும் என்றே சொல்லாங்க. பட் csk இதுவரை முதல் செட்டில் வந்துட்டு கவனம் செலுத்தவில்லை என்று தான் சொல்லணும். ஏன்னா ஜோஸ் பட்லர், ரிஷப் பண்ட்லாம் ஆப்ஷனில் வரும்போது எடுத்துருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் மற்ற டீம்லாம் அதர்ஸ் டீம் வந்துட்டு தாறுமாறாக விலையை ஏற்றி விட்டாங்கன்னு வைங்களேன். ரபாடா பத்து கோடிக்கு ஜிடி எடுத்துட்டாங்க. ஐயரை இருபத்தி ஏழு கோடிக்கு பஞ்சாப் எடுத்துட்டாங்க. கேப்டன் மெட்டீரியலாக பட்லரை ஜிடி எடுத்துட்டாங்க பதினஞ்சு கோடிக்கு. ஸ்டார்க்கை டிசி எடுத்துட்டாங்க பதினோரு கோடிக்கு. ரிஷப் பண்டை இருபத்தி ஏழு கோடிக்கு எடுத்துட்டாங்க. பட் ஒன்றுமே பண்ண முடியவில்லை என்று தாங்க சொல்லணும் சிஎஸ்கேவால். பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் csk வந்துட்டு யார் யாரை பிக் பண்ண போகிறாங்கன்னு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கோடிக்கு இவர் ஒருத்தா shreyas Iyer. என்னை பொறுத்தவரை பத்து கோடிக்கு ஒருத்துங்க. பஞ்சாப் மீண்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். பட் இருபத்தி ஏழு கோடி கொடுத்தது ஸ்ரேயஸ் ஐயருக்கு கரெக்டாக இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். மேலும் வந்துட்டு csk ஓவரால் முதல் செட்டில் கோட்டை விட்டாங்க. அடுத்து செகண்ட் செட்லையாவது ஒரு நல்ல பிளேயரை வந்துட்டு பிக் பண்ணுவாங்களா? இதுவரை தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பட் எப்போ எந்திரிச்சு வேட்டையாட போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே.